ரொம்ப பரந்த மனப்பான்மை எங்களுக்கு சகிப்புத்தன்மை இதெல்லாம் இன்றைக்கி உலகத்தில் பேசுவாங்க சகிப்புத்தன்மை வேணும் அதனால் இன்றைக்கி எல்லாத்தையும் கொள்ளுங்க எல்லா கடவுளும் ஒன்று தான் எதுக்கு சகிப்புத்தன்மை உங்களுக்கு இல்லை அன்பு தானே முக்கியம் எல்லா கடவுளும் எப்படி ஒன்றாக முடியும் பரிசுத்தம் உள்ள இயேசுக்கு முன்னால் அவடைய பரிசுத்திற்கு ஈடாக இந்த உலகத்தில் வேறு யார் இருக்கிறோம் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்ல இல்லையோ சொல்லுங்கள் நாம் அது மாதிரி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடிய சீக்கிரத்தில் எல்லா கடவுளும் ஒன்று என்று சொல்லி கிறிஸ்தவ இந்து முஸ்லீம் அந்த புத்த அந்த மாதிரி சீக்கிய எல்லா மதத்தளவுலையும் சேர்ந்து அறிவிக்க போகிறாங்க பாருங்கள் எல்லா மதமும் ஒன்று ஒரே தான் நம்ம தான் பிரிஞ்சு கிடக்கிற அன்பு தான் முக்கியம் அதனால் அன்பாக ஒன்றா இணைஞ்சிருப்போம் அதனால் ஒரே ஒரு பை ஒரு ஒரு வேத புஸ்தகத்தை உருவாக்குவோன்னு சீக்கிரத்தில் அறிவிப்பு வரும் இதெல்லாம் நீ வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது ஏசு எல்லாத்துக்கிட்ட அன்பாக தானே இருக்கு சொன்னார் எல்லாத்துக்கிட்ட அன்பாக இருக்க சொன்னார் கூட அன்பா இருக்க சொன்னாரா பிசாசோட அன்பாக இருக்க முடியாது அலையிலையோ சொல்லுங்கள் பிசாசின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது கவனமா இருக்கணும் சொல்லுங்க நேசிப்பது உண்மை எல்லா கடவுளும் ஒன்னாக முடியாது நாங்கள் நேசிப்பது உண்மை எல்லா வேதமும் ஒன்னாக முடியாது ஒரே மெய்யான ஆண்டவர் இயேசு கருசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் இயேசு பரிசுத்தமுள்ள ஒரே ஒருவர் இயேசு பரிசுத்தம் உள்ள தேவனுடைய வார்த்தை ஒரே ஒரு வேத புஸ்தகம் இதை தாண்டி யாரு என்ன உபதேசம் கொண்டு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது கவனமா இருக்கணும் கடைசி காலத்துல வந்துவிட்டோம் சற்றுக்குள்ள பேசுவாங்க நீங்க அறிந்து கொள்ளுங்க பைபிளை வச்சிருந்து சில ஊழியக்காரங்க பேசுவாங்க விலை போயிடுவாங்க காசுக்காக பேசுவாங்க சொல்றது கரெக்டா தானே இருக்குது மாதிரி தெரியும் கவனமாக இருங்க கடைசி கால நலமானதை நீங்கள் கொள்ளணும் மற்றதெல்லாம் புறம்பே தள்ளி இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது நான் கத்தருடைய பிள்ளை நான் வசனத்தின் படி தான் நான் வாழுவேன் வசனத்தில் சொல்லப்பட்ட ஆண்டவர் தான் உறுதியாக இருக்கணும் ஆமேன்னு சொல்லலை அலையிலூயா அப்போ இந்த காலம் கடைசி காலம் ஆண்டோடைய வருகை சமீபம் நம்ம ஆயத்தப்படுவதற்கு இந்த வசனத்தெல்லாம் மனதில் பதித்து அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும் இதை வைத்து ஜவமானும் உங்களுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு இந்த ஒவ்வொரு வசனத்தை வைத்து நான் எனக்காக ஜெபிச்சிருக்கிறேன் ஒரு நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும் ஒரு நாடும் ஒரு காரியமும் சந்தோஷத்தை பாதிக்கவே கூடாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு என் ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருக்கிறேன் நான் இடைவிடாமல் ஜெபிக்கணும் என் தேசத்திற்காக அத்து மக்களுக்காக அரசாங்கத்திற்காக சபைகளுக்காக மிஷினரிகளுக்காக நான் நான் எப்பவுமே ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த கருபை தாரும் ஆண்டு வரேன் எப்பவுமே நான் துதிக்கணும் தரவே கூடாது உண்மை கேள்வி கேட்டு விடவே கூடாது அந்த இருதயத்தை எனக்கு தாரும் என் ஆவியில் எப்பவுமே நான் அண்ணலாக இருக்கணும் நான் அவித்து போடப்பட்ட நிலைமையில் இருந்து விடக்கூடாது எனக்கு கருபை தாரும் ஆண்டு வரை தீர்க்க தர்சனத்தை அற்பமாக எண்ணி விடக்கூடாது நான் அடையாளம் கண்டுபிடிக்கணும் உண்மையான தீர்க்க தர்சனம் பொய்யான தீர்க்க தர்சனத்தை எனக்கு கருபை தாரும் நலமானதை நான் பிடித்து கொள்ளணும் தவறான எந்த இடம் கொடுத்து விடக்கூடாது நான் ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி எனக்கா ஜெமிச்ச பிறகுதான் உங்களுக்கு அதை உபதேசம் பண்ணுகிறேன்